உச்சேஷ்ட மகா கணபதி நமக. ஸ்ரீ வேலப்பதேசிகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். ஸ்ரீ சுபம் ஜோதிடத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. நம்ம குரு பயிற்சி பலாபலன்கள் சித்திரை வருட பிறப்பு இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் ஆல்ரெடி மேசம் முதல் கடகராசி வரைக்கும் பலாபலன்கள் போட்டிருக்கோம். நிறைய பேர் கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்டிருக்கீங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி முதல் விருச்சக ராசி வரை பலாபலன்கள் என்ன, இதில் மாணவர்களுக்கு எப்படி இருக்கு, பெரியவங்களுக்கு எப்படி இருக்குது, திருமணம், சொத்து சுகங்கள் எப்படி இருக்குது, தொழில் வேலை வாய்ப்பு எப்படி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது, கணவன் மனைவி பிரச்சனைகள் எப்படி குறைய போகுது, இந்த பாயிண்ட்ல டச் பண்ணியிருக்கேன். அதில் சினிமா சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, டிராவல் சம்மந்தப்பட்ட துறை இருக்கிறவங்களுக்கு, பொலிட்டிக்கல் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் இருக்குது, அதையும் கவனமாக பாருங்க. பெண்களுக்கு தான் பொதுவாக அந்த வேலை சார்ந்தவங்கள் இந்த காலத்தில் அது நிறைய கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, அதுக்கும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பாருங்க. இன்னைக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது சிம்ம ராசி குரு பயிற்சி பலாபலன்கள். உங்க ராசிக்கு குரு 5 8க்குரியவர் 10க்கு வருகிறார். 10க்கு வந்து 2 4 6 இந்த பாவங்களை குரு பார்வை சுபிட்சம் செய்கிறார். இது என்ன சொல்லுவாங்க, லாட்ரி யோகம், குபேர யோகம், சொத்து சேர்க்கைக்கு நல்லா இருக்கும், பணம், வேலை இது சம்மந்தப்பட்டதுக்கு நல்லா இருக்கும். இப்போ ஒன்று நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் உங்க ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு நல்ல இது நடக்க போகுது. பண வருவாய் அதிகரிக்கும் காலகட்டம். ரொம்ப நாளா பெண்டிங் இருந்த விஷயங்களுக்கு ஒரு தீர்வு வரப்போகுது. உங்க வார்த்தைக்கு ஒரு மதிப்பு மரியாதை கூட போகுது. இந்த மாதிரி பிளஸ்ஸாக சொல்லலாம். குடும்பத்தில் புது நபர்கள் வருகிறது. புது நபர்கள் குழந்தையா இருக்கலாம், அப்புறம் திருமணமாகி வர விஷயமாகவும் இருக்கலாம். இந்த மாதிரி இரண்டாம் இடம் வலுப்பெறுது. நாலாம் அதிபதி, நாலுங்கிற இடம் வீடு, சொத்து, தாயார் இது சம்மந்தப்பட்டதெல்லாம் வரும். இது எத்தனையுமே இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லுவோம். நிறைய பேர் வண்டி வாகன யோகம் உண்டு, சொத்து சேர்க்கைகள் காலகட்டம் வந்திருக்கு, பதவி யோகமும் வருகிறது. இதுல இந்த கலைத்துறை சம்பந்தப்பட்டதுக்கு வித்தை ஸ்தானம் ரொம்ப உயரனால ரொம்ப யூஸ், வித்தை ஸ்தானம் எல்லாமே டெவலப் ஆகும். இதுல மாணவர்களுக்கு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப நல்லா வரக்கூடிய காலகட்டம். ஸோ ஆல்ரெடி ஒரு விஷயம் இருந்தாலும் இப்போ டெவலப் பண்ணலாமா, இப்போ பண்ணால் டெவலப் ஆகுமானா கன்ஃபார்ம் ஆகும். இது பெரியவங்களுக்கு சிறியவர் வரைக்கும் அனைத்து பேருக்குமே படிப்பு சம்பந்தப்பட்டது சூப்பராக இருக்கு. சரி, ஆறாம் இடம்ங்கிறது வேலை, வேலைக்கு உண்டான வாய்ப்பு. இதை தான் சொல்லாங்க. 2 4 6 இப்படி வந்தாலே படிக்கும் போதே கேம்பஸ் இன்டர்வியூல செலக்ட் ஆகி வருமானம் வரணும்னு விதி. இதுக்கெல்லாம் குரு பார்வை பார்த்து பொதுவாக 10ல் குரு இருந்தாலே கேம்பஸ் இன்டர்வியூ செலக்ட் ஆகிற யோகம்னு சொல்லுவேன். அது இந்த இதில் வந்தனால இப்போ சிம்மராசிக்காரங்க யாராவது இருக்காங்கன்னா கன்ஃபார்மாக ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு படித்து முடித்தவுடன் வேலை கிடைத்து வருமானம் வருகிறது, உயர் பதவி வரும். வேலையில் ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு சிறந்த வருமானம் அதிகரிக்க காலகட்டம். பொதுவாக ஒரு பேச்சு இருக்கும், சார் 10ல் குரு பதவி நாசம், என்ன சார் பண்ணலாம்? பதவி நாசம்ங்கிறது அப்படிங்கிறது எதுன்னு புரிஞ்சுக்கணும். திருமணமே ஆகாதவங்க அப்படின்னா பேச்சுலருங்கிற பதவி போய் கணவன் மனைவி அப்படின்னு ஒரு பதவி வரப்போகுது. கணவன் மனைவியா இருக்காங்க, அவங்களுக்கு அப்பா அம்மா அப்படிங்கிற ஒரு பதவி கிடைக்க போகுது. வயசானவர் ஒருத்தர் இருக்கார், அவருக்கு என்ன பதவி கிடைக்கும்னா தாத்தா பாட்டி அப்படின்னு பதவி கிடைக்கும். அப்ப அந்த இதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவோம் சொல்லுவோம். அப்ப ஒரு விஷயத்தை விட்டுட்டு, நெகட்டிவான விஷயத்தை விட்டு பாசிட்டிவான விஷயம் கிடைக்கப்படும் இந்த விதியை பயன்படுத்தலாம். அதனால அப்படி எடுத்துப்போம். சரி, இப்ப தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு என்னன்னா சார் ஒரு டெவலப் பண்ற யோகம் வந்திருக்கு. அப்ப ஆல்ரெடி இருக்கிறவங்க ஒரு எக்ஸ்டென்ஷன் பண்றதுக்கு உண்டான அமைப்புகள் வந்திருக்கு. இதே நேரத்தில் லோன் சம்பந்தப்பட்டது போய் கையிருப்பு சம்பந்தப்பட்டதெல்லாம் வந்து டெவலப் ஆகும். பொதுவாக சொத்து சேர்க்கை வந்துடும், வாடகை வருமானம் வருகிறது, நகை பொன் பொருள் சேர்க்கை உண்டு. ஆக மொத்தம் இம்ப்ரூவ்மெண்ட். சரி, 7ல் இருக்கிற சனி என்ன பண்ணும்? 7ல் இருக்கிற சனி ஸ்லோ டவுன் பண்ணும். நீங்க எல்லாமே ஒரு பக்கம் ஸ்பீடா போய் ஒரு இடத்துல நிற்கும், அப்புறம் கொஞ்சம் புஷ் பண்ணி மூவ் பண்ணணும். அதுதான் அந்த 7ல் இருக்க சனி பண்ண போறாரு. அப்போ அந்த சனி லைட்டாக தாமதப்படுத்துமானா பண்ணத்தான் செய்யும். ஆனால் அதுக்கு நம்ம ஒரு ஸ்டெப் இன்னொரு எக்ஸ்ட்ரா ஸ்டெப் எடுத்தா போதும், அது இந்த மூவ் ஆயிரும். இப்போ பொதுவாகவே உங்கள் பேச்சில் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறதுனால நீங்கள் 1க்கு 2 முறை பேசியே சமாளித்து வாங்கிடலாம். உங்கள் 4ஆம் இடம் வலுப்படுறதுனால தாய் மாமியார் இந்த யோகத்துக்கெல்லாம் யோகம்லாம் உண்டு. அப்புறம் 2ல் இருக்கிற கேது அந்நிய பணம், வெளி மாநில பணம் இந்த மாதிரி இருக்கும். பொதுவாக 2ல் கேது வரும்போது நியூக்ளியர் ஃபேமிலி, சின்ன சின்ன தனி குடுத்தனம் போகிறவங்களுக்கு காலகட்டம்னு சொல்லுவோம். உங்களுக்கு பப்ளிசிட்டி வருது. சரி, இதில் நல்லா பாருங்க, மாணவர்களுக்கு எஜுகேஷன் லோன் கிடைக்குமானா கிடைக்கும். மாணவர்களுக்கு சலுகை கிடைக்குமானா கிடைக்கும். சார் வெளிநாடு சென்று படிக்கலாமா? படிக்கலாம். இது சரி. அடுத்தது உள்ளூர்ல ஒரு சார் நல்ல எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்குமா? ஏன்னா 4ஆம் இடத்த பார்க்குது. நீங்க நினைச்ச இடத்துல குரு சுபிட்சம் செய்கிறார். சார் உள்ளூர்லேயே படிக்கலாமா வெளியூர்ல படிக்கலாமா அப்படிங்கிறத உங்க ஜாதக அடிப்படையில் பார்த்து பண்ணணும். ஆனா நீங்க எதிர்பார்த்த காலேஜ் கிடைக்கும். இதுல சினிமா சம்பந்தப்பட்ட துறை என்ன இருக்கு, கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட துறை இருக்கு, டிராவல்ஸ் ஃபுட் இண்டஸ்ட்ரி பண்றவங்களுக்கு அபிர்பதமான யோகம். ஏன்னா சனிச்சந்திரன் தொடர்பு ஆல்ரெடி சந்திரன் சிம்மத்துல இருக்கு, சனி பார்த்துட்டு இருக்கு. ஏன்னா ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும். அப்போ புது புது டெக்னாலஜி எல்லாமே சனிச்சந்திரனோட தொடர்பே வரும். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அதெல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே இந்த மாதிரி தான் வரும். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, வித்தை ஸ்தானம் நல்லா இருக்கு, சனிச்சந்திரன் தொடர்பு வந்து புதுசாக ஏதோ ஒன்று கற்றுக்க வேண்டிய யோகம் வந்தாச்சு, புது வாய்ப்புகள் தேடி வருது. வெளிநாடு சம்மந்தப்பட்டது மட்டும் இல்லாமல் உள்ள இருந்தே கற்றுக்கிற யோகம் வந்தாச்சுன்னே சொல்லணும். இதில் சினிமா சம்மந்தப்பட்டவங்க வெளிநாடு போயிட்டு வாங்க, பட வாய்ப்புகள் நிறையா வரும். உங்களுக்கு நீங்களே உங்கள் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டம் எது? சரி, இப்போ அரசாங்க வேலையில் உள்ளவங்களுக்கு என்ன? பொதுவாக உங்கள் ராசிக்கு நல்லா பார்க்கணும், 5க்குரியவர் யார்? அவர் தான் குரு. அவர் 10ல் இருக்கார். 5 10 தொடர்பு பதவி யோகம். அப்போ என்ன சொல்ல வரோம், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. 5ஆம் இடம் அரசாங்கத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா காலபுருஷ தத்துவம் சூரியன் அவங்க அங்கே கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி நீங்கள் இந்த நாள் ஆரம்பிக்கும் போது மேசத்தில் உச்சமாக தான் இருக்கார். ஆக மொத்தம் என்ன சொல்ல வருது இந்த குரு பயிற்சி, உங்களுக்கு இந்த வருடம் அரசு அரசாங்க மாணவ மாணவிகளுக்கு எல்லாத்துக்கும் இம்ப்ரூவ்மெண்ட். 7ல் இருக்க சனிக்கு மட்டும் ஒரு பரிகாரம் பண்ணா போதும். அப்ப சனி சந்திரன் தொடர்பு இருக்காங்க.
என்ன சொல்லுவோம்னா, சனீஸ்வரருக்கு கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு வர வேண்டிய அம்சம் உண்டு. சரி, இது மட்டும் பண்ணா போதுமானா, இந்த கருமாரி அம்மன் நல்லா பாருங்க, அம்பாள் அம்சம் தேவை. ஒவ்வொரு ஊரையும் தகுந்த மாதிரி இது வருது. அது கருப்பு அம்மாள் அந்த மாதிரி வரணும். கருமாரி அம்மன் இருக்கும். இந்த கோவை பெல்ட் பக்கம்லாம் பிளாக் மாரியம்மன் சொல்லுவாங்க, கருங்காளி அம்மன், இந்த மாதிரி கருமாரியம்மன், இந்த மாதிரி சம்பந்தப்பட்ட எந்த கோயிலாக இருந்தாலும் இதுக்கு சிறப்பாக வேலை செய்யும். கன்ஃபார்மாக அதுக்கு போயிட்டு வந்துதான் ஆகணும். அப்புறம் சனீஸ்வரருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுறதை பார்க்கலாம். இது இந்த மாதிரி பண்ணாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இது சம்மந்தப்பட்ட வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு ஆன்சர் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேர்த்துக்கு சந்தேகங்கள் இருக்கும், ராசிகள் இந்த மாதிரி தான், அதையும் பாருங்க. இதில் ஒரு சில அதிர்ஷ்டம் இந்த காலத்தில் பயன்படுத்த சொல்லுவேன். அது பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் நம்பர் சம்மந்தப்பட்டது பயன்படுத்தலாம். புதன் சம்மந்தப்பட்டது இந்த காலகட்டத்துக்கு நல்லா இருக்கு. சுக்கிரன் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அதாவது சுக்கிரன் சம்மந்தப்பட்டது அப்படின்னா 6ஆம் நம்பர் சம்மந்தப்பட்டது, வைரம் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த காலகட்டத்துக்கு வேண்டாம். வேற ஏதாவது சந்தேகத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி, நான் அடுத்த ராசியா அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இந்த குரு பயிற்சி யாருக்கோ நல்லது இருக்கோ இல்லையோ, இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு நல்லது இருக்கு. இவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரளயத்துக்கு பின் மிகப்பெரிய சொர்க்கத்துக்கு போகிற கதையே இந்த கன்னி ராசிக்கு தான். ஏன்னா போன வருடம் பார்த்தீங்கன்னா இவங்க ராசியிலே கேது இருந்தது, சந்திரன் குரு மலர் நெருக்கடி, 7ல ராகு வேற, பார்ட்னர்ஷிப் பிரச்சனை, கணவன் மனைவி தொந்தரவு, பல இன்னல்கள். சரி, 6ல குரு இருந்து சுகஸ்தானத்தையும் அந்த இதை பாதிச்சுட்டு இருந்தார், வியாதிகளும் கொடுத்துட்டு இருந்தார். 8ஆம் இடத்தை பார்த்துட்டு முயற்சிகள் எல்லாம் ஸ்லோவாயிட்டு இருந்தது. சரி, அது மட்டுமா நடந்தது? குரு அஷ்டமத்துக்கு குருவா இருந்த பெரிய பணம் லாக் ஆனது, உடல் உபாதைகள் வந்தது. 12ஆம் இடத்துல சனியும் குரு சேர்ந்து பார்த்தனால ஏதோ ஒரு சின்ன ஒரு தொந்தரவும் கொடுத்துட்டு இருந்தது. மருத்துவ செலவுக்கு அளவு இல்லாமல் இருந்தது, விரைய செலவுக்கு அதிகமாக இருந்தது. இதுக்கு அப்புறமே இப்படி மாறி பலன் வரப்போகுது. என்ன அப்படின்னா, ஒரே ஒரு குரு பயிற்சினால் மட்டுமே குரு என்ன பண்ண போறார் அப்படின்னா, உங்க 8ஆம் இடத்துல இருந்த அசுப குரு 9ஆம் இடத்துக்கு சுபிச்ச குருவா வரார். அது என்ன அசுப குரு? 7க்கு 8இல் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்து பார்ட்னர்ஷிப் அத்தனையும் விலகி 9க்கு வரப்படுகிறார். இவங்க வர்றது மட்டும் இல்லாம இவர் ராசி 3ஆம் இடம், இதை சுபிச்ச பார்வை வருது. இந்த ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு பார்க்கறது மிகப்பெரிய யோகம். அது 5ஆம் வீட்டை வேற பார்க்கிறார். இப்ப 1 3 5 9 வலுப்பெற போகிறது. இப்ப இதுல இருந்து சங்கடங்கள் தீர்க்க போகுதுன்னே சொல்லுவோம். குரு உங்க ராசிக்கு பார்வை கேதுவோட தாக்கத்தை குறைக்கிறது மட்டும் இல்லாம கோயில் சம்பந்தப்பட்டது, மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆன்மீக நாட்டங்கள் அதிகமாக கொடுக்க போகுது. 6ல் இருந்த சனியையும் அதையும் மட்டுப்படுத்த போகுது. தொழில் சார்ந்த முன்னேற்றம், வெளியூர் கல்வி வெளியூர்ல படிக்கிற மாணவர்களுக்கும் சரி, வெளியூர்ல இடம் வாங்கலாமா, வீடு வாங்கலாமா, அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்க போகுது. உங்களுக்கு உடல்நிலை மேம்பட போகுதுன்னே சொல்லலாம். வர வேண்டிய பணங்கள் வரப்போகிறது. வீடு இடம் சார்ந்த விஷயங்கள் நடக்க போகுது. சுப செய்திகள், குரு மூணாம் வீட்டை பார்க்கறனால சுப செய்திகள் வந்து. அஞ்சாம் இடம் குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்லது நடக்க போகுது. தடைப்பட்ட திருமணம், கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள், கேஸு, வம்பு வழக்குகள் இதெல்லாம் நடந்த அத்தனையும் விலகி திருமண யோகம் உண்டு. காதல் டு கல்யாணம் நடக்க அதிக வாய்ப்பு. உறவில நிறைய பேர் கல்யாணம் இந்த டைம் பண்ணக்கூடிய அம்சம் உண்டு. சரி, குழந்தை பிறப்புக்கும் சம்பந்தப்பட்டதுக்கு அஞ்சாம் இடம் பார்வையாளர்கள் நல்லபடியாக நடக்க போகுது. மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கோம் சார், இந்த நேரத்தில் அபிரித வெற்றி அப்படின்னு சொல்லலாம். உங்க வித்தை ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானம் மற்றும் ஒன்பதாம் இடத்துல இருக்காங்க பூர்வ புண்ணியஸ்தானம், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டெவலப் பண்ண சொல்லுவோம். ஒன்பதாம் இடம் பாக்கியம்னு சொல்லுவோம். அதே மாதிரி அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியம், அது அத்தனையுமே கனெக்ட் ஆகுது. ஆக மொத்தம் இந்த வருடம் ஒரு அபிரித வெற்றி. இதுல நான் என்ன சொல்றேன்னா, பதவி சம்பந்தப்பட்ட போஸ்டிங் வாங்கணும், இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு அடுத்த ஒரு ரெவல்யூஷனே நடக்குன்னு சொல்லுவோம். இதுல உங்க செல்வாக்கு உயரும், தொட்டதெல்லாம் தொடங்கும், கெட்டதெல்லாம் விலகும். அந்த மாதிரி காலகட்டம். கோபத்தை குறைக்க வேண்டிய காலகட்டம்னு சொல்லுவோம். ஏன் கோபத்தை குறைக்கணும்னா, உங்க ராசியில கேது இருக்கிறனால கொஞ்சம் மன நெருக்கடி இருக்கும், கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்குது. எதிரிகள் விலகுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்துல தான் நம்ம ஒரு இடமாற்றம் வரும். மூணாம் இடம் பார்த்தீங்கன்னா சுபிச்ச இடமாற்றம். இந்த இடமாற்றத்தின் மூலம் ஆதாயம், ஒரு நண்பர்கள் ஆதாயம். அப்ப அது மட்டும் இல்லாமல் குழந்தைகள் வகையில் ஆதாயம் உண்டு. பணம் சம்பந்தப்பட்டது இரட்டிப்பாக்கும் சொல்லுவோம். பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்து ஒரு இருக்கு, அது வித்து பணம் கிடைக்குமா சார்? ஒரு இடம் சேல்ஸ் பண்ணி பணம் கிடைக்குமா? இந்த சேல்ஸ் பண்ற விஷயத்துக்கு இது பர்ஃபெக்டான காலகட்டம். ஒன்றை விற்கிறதுக்கு உண்டான காலகட்டம் எப்பன்னு கேட்பாங்க, அது இப்பதான் வந்திருக்கு. அப்ப விற்று பணம் வரக்கூடிய காலகட்டத்துக்கு இப்போ நல்லா இருக்கும். பாருங்க, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கா இருக்கலாம், இந்த பாஸ்போர்ட் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். எல்லா விஷயத்துக்கும் டாக்குமெண்ட்டு, சொத்து சுகங்கள் விற்று ஆதாயம் சேர்றது, இதெல்லாம் நல்லா இருக்கும். அரசு வகையில் அனுகூலம். பொதுவாக இந்த ராசிக்கு 12ஆம் இடமே சூரியனா வந்திருக்கும். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசு வகையில ஒரு ஆதாயம்னு சொல்லுவோம். இந்த நிறைய நேரத்துல இந்த ராசிக்காரங்க கவர்மெண்டோட ஒரு விஷயமே கிடைக்கலம்பாங்க. கவர்மெண்ட் எது கிடைச்சா கூட தொந்தரவும்பாங்க. அதெல்லாம் இந்த வருஷம் விளையும். ஆக மொத்தம் இந்த வருடம் ஒரு சுபிச்ச வருடம்னே சொல்லுவோம். உங்களுக்கு நாம என்ன சொல்லுவோம்னா, ஒரு விநாயகர் சம்பந்தப்பட்ட இதுக்கு போயிட்டு வரணும். அது கன்னி மூலை கணபதியாக இருக்கணும், இல்லை வடக்கு பார்த்த விநாயகர். இவங்களை கும்பிடும் பொழுது இன்னும் ஒரு ஸ்டெப்பு இம்ப்ரூவ்மெண்ட்னு சொல்லுவோம். நல்லா திருப்பியும் சொல்றேன், கன்னி மூலை கணபதி, கன்னி மூலையில இருக்கிற கணபதியா இருக்கணும், இல்லை வடக்கு பார்த்த விநாயகர். இவர் தான் அவங்க சுபிச்சத்தை கொடுக்க போறார். பார்த்துக்காங்க. யாருக்காவது அப்பாயின்மெண்ட் பார்க்கணும், நியூமராலஜி, வாஸ்து, ஜாதகம், பிரசன்னம் பார்க்கணும், கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோக்குள்ள உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் ஏதாவது கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு ராசி எண் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, 8ஆம் நம்பர் அப்பப்போ பயன்படுத்திக்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 5ஆம் நம்பரும் பயன்படுத்தலாம். நன்றி. வேற கேள்விகள் இருந்தால் கேளுங்க. அடுத்து நான் ராசியான துலாம் ராசிக்கு போகிறேன்.
நம்ம இப்ப பார்க்க போறது பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியில துலாம் ராசி. துலாம் ராசிக்கு போட்டு நிறைய கன்ஃபியூஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. ஒன்றும் வருத்தப்பட தேவையில்ல. நிறைய யூடியூப்ல என்ன சொல்றாங்கன்னா, குரு எட்டில் மறையுது அப்படி இப்படின்னு நெகட்டிவா நிறைய பாயிண்ட் வந்து இருக்கு. மைனஸ்லையும் ப்ளஸ் இருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போறோம். உங்க ராசிக்கு எட்டில் குரு மறைகிறார். அதில் நிறைய சுப விஷயங்கள் இருக்கு. தற்காத்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன, அட்வான்ஸா ஒரு ஸ்டெப் பண்ணா இரட்டிப்பு லாபம் வர வேண்டிய விஷயங்கள் இருக்கு. அதை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் பார்ப்போம். பொதுவா ஒரு ராசிக்கு 7இல் இருந்த குரு எட்டில் வருகிறார். எட்டில் வர குரு என்ன பண்றாரு? உங்க குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். விரயஸ்தானத்தை பார்த்து கட்டுப்படுத்துறார். 4ஆம் இடம்னா சொத்து சுகம் ஸ்தானத்தையும் பார்க்கிறார். இந்த நேரத்துல வீட்டுல புது பொருள் வரப்போகுதுன்னு அர்த்தங்க, வேற ஒன்றும் கிடையாது. வீட்டுல ஃபர்னிச்சர் சம்பந்தப்பட்டதா இருக்கலாம், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் டிவைஸா இருக்கலாம், ஒரு டிவியா இருக்கலாம், இல்லை ஏசியா இருக்கலாம். இதெல்லாம் வீட்டுக்கு வரப்போகிற காலகட்டம். ஏன்னா 12ஆம் இடம் ஒன்று இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வீட்டுக்கு கொண்டு வரப்போகிறோம். அதுதான் இங்கே விஷயம். இப்போ ஒரு சில விஷயங்கள் நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டோம்னா இது அப்படியே நமக்கு இதாயிரும். பொதுவாக 12ங்கிறது விரையும். அப்போ மற்றவங்களுக்கு விரையும், உங்களுக்கு லாபம் கொண்டு வந்துக்கலாம். அப்போ என்ன சொல்றோம்னா வருமானம் இரட்டிப்புக்காகும். எப்படின்னா மற்றவங்க ஏதோ ஒருத்தங்க இதை விற்கிறாங்க, இதை கைமாற்றி விடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரலாம். பொதுவாக அந்த நேரத்தில் ரியல் எஸ்டேட் யோகங்கள் அபரிமிதமாக இருக்கும். இந்த நேரத்தில் என்ன பண்ணுன்னா, நீங்கள் சும்மா சார் இந்த இடத்துல இடம் இருக்குது, அங்கே வீடு இருக்குன்னு சொல்லியிருப்பீங்க. இதில் கமிஷன் வகை வருமானம் உண்டு. இன்சூரன்ஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்ல யோகம் இருக்குது. இந்த நேரத்தில் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுங்க, ஆர்டி போடுங்கன்னு கம்பல்சரி சொல்லுவேன். சின்ன சின்னதாக சேர்த்துட்டு வாங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நகை சேர்க்கிற யோகம் மிகப்பெரிய யோகம். இந்த நேரத்தில் நகை நிறைய சேரும். பொதுவாக டிராவலிங்கில் போகும்போது மட்டும் நகை பெரும் பணத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாது. அது 8ஆம் இடம். இதுதான் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம். இந்த நேரத்தில் எது பேசலாம், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, ஒன்றை விற்று விற்று பணத்தை வாங்குறது, இதை பற்றியெல்லாம் பேசலாம். புது நபரிடம் பணத்தை கொடுக்கறது, இந்த சீட்டு போடுறது மட்டும் தவிர்த்துக்காங்க. இப்ப உங்களுக்கு வர வேண்டிய பணம், கொடுக்க வேண்டிய பணம் வேண்டாம், ஆனா வர வேண்டிய பணத்தை இப்பதான் போய் கேட்கணும். என்னங்க பணம் வரல, எப்பங்க தரீங்க அப்படின்னு கேட்டால் கன்ஃபார்மாக கிடைக்கும். தொழில் சம்பந்தப்பட்டதுல விருத்தி பண்ண வேண்டிய காலகட்டம்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்க 10ஆம் அதிபதியும் தர இந்த ஆரம்பிக்கும் போதே 4ல் இருக்கார். பொதுவாக தொழில் இல்லைன்னா வீட்டில இருந்தே ஆரம்பிக்கலாம். பொருள் தொழில் சம்பந்தப்பட்டது வீட்டில் ஒரு சில ப்ராடக்டை வச்சு சேல்ஸ் பண்றது. இப்ப உங்க வீட்லயே யாரோ ஒருத்தர் தொழிலுக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப அவங்க குடும்பத்துல என்ன பண்ண போறாங்க, யாரோ ஒருத்தருக்கு வருமானம் வருகிற காலகட்டம். ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பார்க்குது, 10ஆம் இடம் 4ல வரனால வீட்டுல இருக்கிறார். இதோட சுபிச்ச பலன்னா லாபாதிபதி சூரியன் உச்சமா இருக்கார். சூரியன் உச்சமா இருக்கும்போது குரு பயிற்சி வரும்போது என்ன சொல்றாங்க, லாபத்தை இரட்டிப்பாக்க மட்டும் இல்லாம உங்க பார்ட்னர் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயமும் கொடுக்க போகுது. 6க்குரியவர் 8ல வருது. 6 8 வந்தாலே என்ன சொன்னா இரவு நேர வேலை. அப்ப நம்ம எப்படி பிளஸா மாத்திக்கணும்னா வெளிநாட்டு வேலையா மாத்திக்கணும். அப்ப இந்தியாவில பிறந்திருக்கோம்னா நமக்கு இரவுங்கிறது வேற ஒரு நாட்டுல பகலா இருக்கும் இல்லையா? அப்ப என்ன, வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரப்போகுது, வெளிநாட்டு பணங்கள் வரப்போகிறது. இப்ப அடிக்கடி எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணாலும் அதுக்கும் பணம் வரும். ஏன்னா இரவு நேர வேலை தான் பணம் கொடுக்க போகுதுன்னு சொல்லுது. சரி, இதுல வேலை வாய்ப்பு தானாக தேடி வரும். இந்த நேரத்துல தான் வேலை தானாக தேடி வரும். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு சில பரிகாரங்கள் பண்ணிட்டா இரட்டிப்பு யோகம்பா. முருகர் சம்பந்தப்பட்டது, வள்ளி தெய்வானையோட முருகனா இருந்தா இன்னும் சூப்பரா இருக்கும், அதை பண்ணிக்கங்க. இப்ப என்ன ஒரு கேள்வி வரும்னா, சார் 5ஆம் இடத்துல சனி இருக்கு, உங்க குடும்பஸ்தானத்தையும் பார்க்குது, லாபஸ்தானத்தையும் பார்க்குது, ஆனா பிளஸ்ஸும் இருக்கு மைனஸ் இருக்கு. இப்ப என்ன பண்ணலாம்? இதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் பண்ணிதாகணும். 5ஆம் இடம் சனிங்கிறது உங்க குலதெய்வ கோயில், குலதெய்வத்தில் இருக்கிற காவல் தெய்வங்கள். சனிங்கிறது காவல் தெய்வத்தை குறிக்கும். அப்ப உங்க குலதெய்வத்திலே கன்னிமாரா இருக்கலாம், சப்த கன்னியா இருக்கலாம், அதுல ஒரு சில காவல் தெய்வங்கள் இருக்கு. அந்த கோயிலுக்கு மெயினா போயிட்டு வாங்க. சனீஸ்வரர் கோயிலுக்கு போங்க, தவறு இல்லை. ஆனா 5ஆம் இடம் குலதெய்வத்தை குறிக்கும், பூர்வீகத்தை குறிக்கும், அங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். இதுல ஒன்னே ஒண்ணு, உங்க உறவுல யாரோ வயதான தாத்தா அவங்களாம் இருக்காங்கன்னா அவங்ககிட்ட கொஞ்சம் பேச்சு சம்மந்தம் பண்ணணும். அவங்ககிட்ட நிறைய நாலேஜ் ஷேரிங் கிடைக்கும். உங்க ராசிக்கு இந்த நேரத்துல படிக்கிற யோகம், கத்துக்கிற யோகம் இருக்கு. அப்ப ஏதோ ஒரு விஷயத்த கத்துக்க வேண்டிய காலகட்டம் வருது. பொதுவா நீங்க கத்துக்கிறவங்க இல்லையோ, உங்க மனைவி, உங்க இரண்டாவது குழந்தை அவங்க கத்துக்க போறாங்க. புதுசா ஒரு லேர்ன் பண்ணக்கூடிய காலகட்டம் வருது. திருமணம் சம்பந்தப்பட்டது. இந்த நேரத்துல திருமணம் சம்பந்தப்பட்டது 1க்கு 2 டைம் விசாரிக்க வேண்டிய காலகட்டம். இப்ப கரெக்டா இருக்குமா? ஏன்னா சனியோட பார்வை இருக்கிறனால ஒரு சில விஷயங்கள் பொய்யாக இருக்கும், விசாரிப்பு மட்டும் தேவை. குடும்பத்தில் நபர்கள் வந்தா கூட விசாரிக்கணும். சரி, இது மட்டுமா? அடுத்து இன்னொன்னு விசாரிக்கணும். அது என்ன அப்படின்னா, பணம் ஒரு சார் சீட்டு போடுங்க, பணம் இவ்வளோ தரும், இந்த விஷயம் கொடுங்க பணம் இவ்வளோ வரும் அப்படின்னு பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஆசையை தோன்ற மாதிரி நிறைய பேர் வருவாங்க. அதெல்லாம் வெயிட் பண்ணுங்க. நீங்களே கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஸ்டெப் பேக் எடுத்து யோசிச்சு பண்ண வேண்டிய காலகட்டம். சரி, இப்போ இதுல மிக்ஸ்டு பலனாக இருக்கே அப்படின்னா, மிக்ஸ்டு பலனாக இருக்கிறது ஒரு வக்ரம் பெறும். குரு வக்ரம் பெறும்போது ஸ்பீடப் பண்ணிக்கணும். அப்பதான் கிளவரான ஐடியா. ஏன்னா குரு வக்ரம் பெறும்போது உங்க 7க்கு 7ஆம் இடத்துல இருந்து வேலை செய்யற மாதிரி இருக்கும். அப்ப வெயிட் பண்ணும்போது உங்களுக்கு எல்லா ப்ராக்ரஸும் பண்ணிக்கிட்டே வாங்க. கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும், வருத்தமே பட வேணாம். குரு கோச்சாரத்தில் வக்ரம் பெறும்போது டக்கு டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். இந்த நேரத்துல திருமணத்தை பற்றி யோசிக்கிறது மட்டும் இல்லாம பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது மட்டும்தான் இது. சரி, வேற ஒரு பிளஸ் இருக்கு, அதை பார்ப்போம். சார், மாணவர்களுக்கு தொலைதூரம் சென்று படிக்கலாமா? ஒரு ரெப்யூட்டட் காலேஜ் கிடைக்குமா? கிடைக்கும். அதாவது பழமையான சம்பந்தப்பட்ட, ரொம்ப ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம். இந்த மாதிரி ஒரு பழமையாக இருக்கணும், இல்லை புதுமையாக இருக்கணும். இந்த ஏன் மீடியம் இருக்காது, அது அவங்களுக்கெல்லாம் யோகம். கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டது, அதாவது கட்டடம் சம்மந்தப்பட்டது, மோட்டார் வாகனம் சம்பந்தப்பட்ட துறையினருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த நேரத்தில் வாக்குப்பளிதம் அதிகம். சனி 2ஆம் இடத்துக்கு தொடர்பு வாக்குப்பளிதம் நல்லா இருக்கும். அதனால வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது. கொஞ்சம் கவனமா பேசிக்கணும், வாக்கு கொடுக்க பார்த்து கொடுக்கும். ஆக மொத்தம் இந்த நேரத்துல ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 9ஆம் நம்பர் ரொம்ப நல்லா இருக்கும். 1ஆம் நம்பர் 9, இதை மட்டும் பயன்படுத்துங்க, உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்டே வரும். வேற உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் தனிப்பட்ட ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி ஏதாவது பார்க்கணும்னா கீழே தொடர்பு கொள்ளுங்க. பிரசனமும் பார்த்து கொடுத்துட்ருக்கு, இன்னும் பார்ப்போம். அடுத்து நம்ம பார்க்க போகிற நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற குரு பயிற்சி பலாபலன்களை பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி. பொதுவாக இந்த ராசிநாதன் அப்படின்னா செவ்வாய், இவரே 6ஆம் அதிபதியாகவும் இருப்பார். அது 6 1 6 சம்பந்தம் பண்ணும்போது வேலைக்கு போகிறது, சூப்பர்வைசர் சம்பந்தப்பட்ட வேலைகள்லாம் சூப்பராக இருக்கும் இந்த ராசிக்கு. ருண ரோக சத்ரு அப்படிங்கிறதுல 7ஆம் 5க்குரியவனான குரு இருந்துட்டு இருந்தார். இப்போ 6ல் 5ஆம் அதிபதி 6ல் இருந்தது. இப்போ 5க்குரியவன் 7க்கு வரப்போகிறார். இப்போ 7க்கு வருவது என்னென்ன நன்மைகள்? ஃபர்ஸ்ட் 7ஆம் இடத்துக்கு வந்து ராசி அதிபதி, லாபாதிபதி, 3ஆம் அதிபதி, இது எல்லாத்தையும் வலுப்படுத்த போகிறார். உங்க இல்லத்தில் சுப காரியங்கள் நடக்க போகுது, சுப செய்திகள் வரப்போகிறது அப்படின்னு சொல்லுவோம். இத்தனை நாளா இருந்த அனாவசிய வம்பு வழக்குகள், செலவுகள், தடைகள் அனைத்தும் விலகி ஒரு முடிவுக்கு வரும். இப்போ காம்ப்ரமைஸ் யோகம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய விஷயங்கள் முடிவுக்கு வந்து ஒரு சுபிட்ச நிலை கொடுக்கும். மன நெருக்கடி, ஏன்னா உங்க ராசியை 10ஆம் பார்வையாக சனி மட்டுப்படுத்தி கொண்டே இருந்தார். அப்ப குரு பார்வை என்ன பண்ணும்னா மட்டுப்படுத்துவதை குறைக்க போகிறான்னு சொல்லுவோம். குரு நின்ற இடம் பால்னு ஒரு வார்த்தை இருக்கு. அப்ப இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல 5 குருவின் இருக்கும்போது என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, உங்க கடன் சம்பந்தப்பட்டது கொஞ்சம் பெரிய இருந்திருக்கும். இப்ப கடன் சம்பந்தப்பட்டது அடைய வாய்ப்பு, வேலை செய்யும் இடத்தில் பொருளாதார விருத்தி. நிறைய பேர் கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா, அரசாங்க வேலை கிடைக்குமா, இப்போ முயற்சி பண்ணுங்க. ப்ரொமோஷன் முயற்சி பண்ணலாம். தொழிலை விருத்தி செய்ய வேண்டிய காலகட்டம். ஆட்டோமேட்டிக்கா லாபம் வருமா? வரும். போன வருஷம் நிறைய வேலைகள் செஞ்சிருப்பீங்க, எல்லாமே கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தீங்க இல்லையா? இப்ப லாபம் வருகிற காலகட்டம் இதுவே. குழந்தைகள் வெளிநாடு செல்லக்கூடியது, குழந்தைகளை வெளிநாடு அனுப்பலாமா, ஹாஸ்டல் அனுப்பி படிக்க வைக்கலாமா, எல்லாம் பண்ணலாம். இடம் டிராவலிங்கிலும் பயனுள்ளது. பப்ளிசிட்டி யோகம், உங்களை பற்றி பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, உங்களை வேலை சம்மந்தப்பட்டது, ஒர்க் பண்ணுறவங்க எல்லாம் ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும்னு சொல்லுவோம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் சம்மந்தப்பட்டவங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு யோக காலகட்டம்னு சொல்லுவோம். இதில் சினிமா, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்டது, பேங்க் சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு அப்லிஃப்ட்னே சொல்லலாம். ஏன்னா பேங்க்கு, பேங்கிங் செக்டார் இதெல்லாம் நல்ல க்ரோத்துன்னு சொல்லுவோம். இதில் இந்த கெமிக்கல் சம்மந்தப்பட்டவங்களுக்கு, பொதுவாக அந்த ராசி செவ்வாயே கெமிக்கல் குறிக்கும், மருத்துவர், கெமிக்கல், மெடிசன் சம்மந்தப்பட்டவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட். அப்போ பணம், வருமானம் எல்லாம் வந்துருச்சு. இப்போ அடுத்தது நேர திருமணம். திருமணம் சம்பந்தப்பட்டது தானாக தேடி வரும்.
திருமணம் கைகூடும். கூட்டுத் தொழிலில் லாபம். கூட்டுத் தொழில் இந்த பக்கம் டக்குன்னு அமையும். இந்த கூட்டுத் தொழிலை மட்டும் ஒன்று கவனிக்கணும். நீங்க கூட்டுத் தொழில் போட்டா உங்க பார்ட்னருக்கு யோகம்னு சொல்லுவோம். அப்ப குடும்ப நபரில் யாரோ ஒருத்தர் பேர்ல போட்டு பண்ணுவது கொஞ்சம் நல்லா இருக்கும். உங்க பேர் வந்து உங்க ராசி மற்ற அம்சங்களை கவனிக்கணும். அதை வச்சு தசாபதி பார்த்தா உங்கள் பேர்ல போடலாமா குடும்ப நபர்ல போடலாமான்னு பார்க்கணும். இந்த நேரத்துல மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. ஏன்னா 4ஆம் இடத்துல இருந்து சனினா கொஞ்சம் லேசி, கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்கும். பட் இப்போ குரு பார்வை வந்துருச்சு, பூஸ்டப் ஆகுது. அப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஒரு பிளாக் போர்டு வாங்கி எழுதி பாருங்க, நடந்துக்கிட்டு படிங்க. அப்புறம் இந்த விநாயகர் சம்பந்தப்பட்டதுக்கு போய், ஏன்னா 11ஆம் தான் இருக்கார், அவரை வழிபட்டுட்டு பண்ணுவது கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். உங்க ராசிக்கு இது ரொம்ப யோகம். பொதுவாக நரசிம்மர் சம்பந்தப்பட்ட வழிபாடு, உங்க ராசிக்கு நரசிம்மர் வழிபாடு ஒரு அப்லிஃப்டை கொடுக்க போகுதுன்னே சொல்லலாம். இதுல சினிமா, கலைத்துறை, யூடியூப் அனைவருக்கும் யோகமே, கன்ஃபார்மா மிகப்பெரிய யோகம் இருக்கு. இதுல ஒருத்தர் இது சம்பந்தப்பட்ட ஒரு நடிகர் நடிகைன்னு வச்சுக்குவோம், அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் சொன்னா சக்சஸ் ஆச்சு. அப்ப இந்த விருச்சிக ராசிக்கு ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே தானாக தேடி வர வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் பத்தி கேட்பாங்க, சார் இரண்டாவது குழந்தை, குழந்தை சம்பந்தப்பட்டது, அந்த மாதிரிலாம் நீங்க பிளான் பண்ணலாம். இது உங்களுக்கு மட்டும் இந்த விருச்சிக ராசி பார்வை வந்து கொடுக்கல, உங்க குடும்ப உறவுகள் அனைவருக்குமே லாபத்தை கொடுக்க போகுதுன்னே சொல்லலாம். நகை வாங்குற யோகம், நகையெல்லாம் இப்போ ஆல்ரெடி ரேட்டு கூட்டிட்டு வருது, நகையை வாங்கி வைங்க. இந்த நேரத்தில் சொல்லலாம், ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்டு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பட் விசாரிச்சுட்டு பண்ணணும். Share market, mutual fund, investment சம்மந்தப்பட்டதில் யோகமே. பட் கொஞ்சம் பார்த்துட்டு டீட்டெயில் விசாரிச்சுட்டு ஒரு தெரிஞ்சவங்ககிட்ட பயன்படுத்திக்கிட்டு போகணுங்க, ரொம்ப இதாக இருக்கும். உங்கள் ராசியான எண்கள் சொல்றது 3ஆம் நம்பர் சொல்லுவேன். 3ஆம் நம்பர் ஒரு ரொம்ப யோகத்தை கொடுக்கும். அடுத்தது நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு ரொம்ப யோகத்தை கொடுக்க போகிறது அப்படின்னா 5ஆம் நம்பர், 5உம் நல்லா இருக்கும். 6ஆம் நம்பர் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து தான் பயன்படுத்தணும். 6ஆம் நம்பர் விட்டுறலாம் பொதுவாக, அது வேண்டாம். சரி, இப்போ 8ஆம் நம்பர் ஒரு சில நேரத்தில் பயன்படுத்துவோம் சார், வீடு சம்மந்தப்பட்டது, இடம் சம்மந்தப்பட்டது, 8ஆம் நம்பர்லாம் பயன்படுத்தலாம், இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ என்ன கடவுள் வழிபாடு பண்ணால் யோகத்தை கொடுக்கும்? இது உங்களுக்கு திருச்செந்தூர் முருகனாக இருக்கலாம், குரு பகவான் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே உங்களுக்கு யோகமே, உங்களுக்கு பண வருவாயை கொடுக்கும். சரி, யாருக்கா தனிப்பட்ட முறை ஜாதகம், வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்னம் பார்க்கணும் அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க. நல்லபடி பார்த்துறோம். திருமண பொருத்தத்துக்கு நிறையா வீடியோஸும் போட்டிருக்கேன், அதையும் பாருங்க. என்னோட யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா marriage matching, numerology, gem stone சம்மந்தப்பட்டது நிறைய வீடியோஸ் இருக்குது. வாஸ்து சம்மந்தப்பட்டது நிறைய வரவேற்பு கொடுத்துருக்கீங்க, அதை பாருங்க. வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வேறு தெரியப்படுத்துகிறேன். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.